Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் சேனல் பெயர். இன்று நம்ம நாட்டின் பெருமையை உயர்த்திய ஒரு வரலாற்று நிகழ்ச்சி பற்றி பேசப் போறோம். இந்திய கடற்படை உலகத்தின் சக்தி வாய்ந்த கடற்படைகளில் ஒன்றாக இருப்பதற்கு இன்னொரு பெரிய படி எடுத்துள்ளது. 3 புதிய போர்க்கப்பல்கள் இந்திய கடற்படையில் இன்று அதிகாரப்பூர்வமாக சேவையில் இணைந்துள்ளன. இந்திய கடற்படை என்ன செய்யுது? இந்திய கடற்படை என்பது நம்ம நாட்டின் கடல் எல்லைகளை காப்பாற்றும் முக்கியமான பாதுகாப்பு அமைப்பு. இது கடலில் மட்டுமில்லாமல் வானிலும் நீருக்கடியிலும் எதிரிகளின் அசைவுகளை கண்காணித்து இந்தியாவை பாதுகாக்கும் வல்லமை கொண்டது. இந்த கடற்படைதான் இன்று 3 புதிய போர்க்கப்பல்களை தனது சக்தியில் சேர்த்துக் கொண்டிருக்கிறது. இது சாதாரண விஷயமல்ல. இது நம்ம நாட்டின் பாதுகாப்பு துறையில் ஒரு பெரிய மைல்கல். 3 புதிய போர்க்கப்பல்கள் யாவை? இந்திய கடற்படை சேவையில் இணைந்துள்ள 3 புதிய போர்க்கப்பல்கள் INS Nilgiri, INS Surat மற்றும் INS Vagsheer போன்ற நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஃப்ரிகேட் வகை கப்பல்கள். இந்த கப்பல்கள் முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவை. மேக் இன் இந்தியா திட்டத்தின் பெருமை. இவை ஸ்டீல் தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டவை. அதாவது எதிரிகள் ரேடாரில் கண்டுபிடிக்க முடியாத வகையில் வடிவமைக்கப்பட்டவை. இவையெல்லாம் இராணுவ ஆயுதங்கள், டார்பிடோ, ஏவுகணைகள், ரேடார் மற்றும் சுய பாதுகாப்பு அமைப்புகளுடன் நிரம்பியிருக்கின்றன. தொழில்நுட்பம் மற்றும் சக்தி. இந்த போர்க்கப்பல்கள் நவீன என்ஜின்களுடன் இயங்குகின்றன. அவற்றின் வேகம் மணி நேரத்திற்கு 30 நாட்டு வரை செல்லும். அதாவது ஒரு மணி நேரத்தில் சுமார் 55 கிலோமீட்டர். இவை நீண்ட தூரம் பயணிக்க முடியும். மேலும் வானிலிருந்து வரும் தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்தும் வல்லமை கொண்டவை. மேலும் ஒவ்வொரு கப்பலும் 200க்கும் மேற்பட்ட கடற்படை வீரர்களை தங்க வைக்கும் வசதி உடையவை.
அவசர காலங்களில் இந்த கப்பல்கள் மனிதாபிமான உதவிகளுக்கும் பயன்படுத்தப்படலாம். ஏன் இது முக்கியம்? இன்றைய உலக அரசியலில் கடலின் முக்கியத்துவம் அதிகம். இந்திய பெருங்கடல் வழியாக உலக வர்த்தகத்தின் 60% நடைபெறுகிறது. அந்த கடல் வழிகளை பாதுகாப்பது நம் கடற்படையின் முக்கிய பணி. மூன்று புதிய போர்க்கப்பல்கள் இணைந்ததன் மூலம் இந்தியா இப்பொழுது தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு பெரிய கடல் சக்தியாக உருவெடுத்துள்ளது. இது நம் நாட்டை சீனா போன்ற பெரிய சக்திகளுக்கு சமமாக நிறுத்தும் ஒரு முன்னேற்றம். இந்தியாவின் பெருமை. நண்பர்களே, இன்று நாம் பெருமையுடன் சொல்லலாம், நம்ம நாட்டின் பாதுகாப்பு முழுக்க நம்ம கைகளில். இந்த போர்க்கப்பல்கள் நம்ம நாட்டின் பாதுகாப்பை உறுதியாக்கும் மட்டுமல்லாமல் இந்திய தொழில்நுட்ப திறமையையும் உலகுக்கு நிரூபித்திருக்கின்றன. இது இந்திய கடற்படையின் சக்தி, discipline, courage and technology சேர்ந்து உருவாக்கிய புதிய வரலாறு. ஜெய் ஹிந்த்.